மத்த வயசாக மத்தாந்தன் நீ நன்காக நானு இவ்வாரே அதுக்கு கால் நோ లగ్న హోడిన తడి జాట డాక్ మత్ బింద్రోద ఇవ్వండి దాఖని ఈ ఇన్జెక్షన్స్కొంబర్త హగ్గు మరయ ఈ ముదీకి యాక్ బంతేవ యా మగలి ఎద్దవత్ యార్ మకా నోడ ముంజాయిద్ ఈ ముదీ కలిస్కుంటే ఇల్ గల్ ఉంటే హ్యాక మి మక ఏనా ది కాల ஏ முது கால சேர்ல எதுக்கு முறி ஒன்ட்டி மக்கா சன்னத மாண்டிலொடரு தெக்கி நினாக்கத்தி கஜியா கால் முறிகினே முதுக்கி அந்த

நோடத்தா முதுக்கி நோடே விடத்த நான் பண்ணியவா இ டைமிங் ஏன் கதலா இடா இவ்ரி கூடி நடக் நானும் தகோத்தின் நீ முதுக்கி நீனகிர்ஜி நோடிகி எஸ்ட் சொக்கித் நோடி ஜலஜி ஆ நான் ஏன் கே நீக்க மக்காசன மாநாக்கலிக்கு நான் பாப்ப ஜலஜி மக்கா சன்னத மாத்தாண்டல ஏனாகி அந்தி ஏனாகலை ஜலஜி எல்லி அந்த கேிராடி ஏன்தி நன்க கால் முறி அந்தி ஆஹ்யாரு கிராரும் மரியாய் விடாடி கே கால் முறித்தாள் அந்த நானும் அதுக்க ஜாஷ் ஒன்று வாதி நோட நட நட முரியோங்க விடாடி அத்தேகளிக்கு மத்த ஆ சொசி வந்தாள் மகன் நின்று வந்தாள் மனித ஹிர்யாரி ஹெங்க் மாடாட்பு கிரையர் ஹெங்க் மாத்தாட்பத்தில அடிவிட்டிங்க நன்க கால முறித்தேன் அந்தாள் நாளே சொசிகூ கல்சா கீ நோடிகிடு ஆ சொிகூங்க ஹெக் கொடுத்து யாரி மரதித் கொடுங்க மாதாடு அந்தே இதாய் நோடில் பச்சன பாய் ஆகி பிடாடிதான் ஹிரியார நுங்கில கிரியாரு நுங்கல ஏன் பேத்தாத்தி அதுக்க வாதி நோட நடாம முறியங்க பிடி ஹெங்க் நின் நோடல முதுக்கு மாதாடனாத்தி நோட் வாய் கால் சேர்லி எப்பா நன்டானே இவ்வா நானு நான் கால் முடித்தேன் அல்லா மாதா மட்ட புர்சில முதுகி ஒந்த மாத மாதாடி நானு ஆ மாத் மாதாட் திண்ட் மாரிலேஜ் ஒதத்தாதிவாக மாரிலே வந்து நோட் கொள்ளி நடி நன்க ர்வா அவன் கடைல எல்லாம் அதுக்கு டாடர் தோண்டுவோனி கேசித் அதுக்கு இன்னொன்னு ಏ ಬಿಡಾಡಿ ನನಗ ಒದ್ದಾಳ ನತಿ ನೀ ನೋಡಿ ನಗ್ತಿ ಅಲ್ಲೇ ಹ್ಮ್ ಹಂಗಲ್ಲೇ ಜಲ್ಜವ ಅಲ್ಲ ಆ ಮುದುಕಿಗೆ ಕಿವಿ ಕೇಳಿಸುದಲ್ಲ ಅನ್ನೋದು ಗೊತ್ತಾಯ್ತು ನನಗ ಅಗೆ ಹೇಳದಕ್ಕೆ ಅದ್ನ ಒಂದಿಟ್ಟ ನೀ ಅಲ್ಲೇ ಗುಣಗುನು ಮಾಡಿರ ಅದೇನೋ ಒಂದ್ ಕೇಳಿಸಿಕೊಂಡು ಒದ್ದತಿ ಹೇಳಾಕ್ ಬಿಟ್ಟು ಲಾಕಿ ಇನ್ನ ಬಾಯಾಗಿನ ಮಾತೇ ಬಾಯಾಗಾಯ್ತು ನನಗ ಹೇಳಾಕಂತ ಅಂತೇಳಿ ಅವಾಗ ಒಡ್ ಹಿಂದ್ ಮರಿಲೇ ಬಂದ್ ಮತ್ತೆ ನಾ ನಗತಾಳಲ್ಲೇ ಗಿರ್ಜಿ ಏನಂತಕ್ಕಿದ್ ಕಾಲ್ ಮುರಿತ ಬಿಡಾಡಿ ಬರ್ಲಿಕ್ಕೆ ನೋಡೇ ಬಿಡ್ತಾನಿ ஆக முறித்தா நான் முறித்தினேன் கால முறித்தா நனும் அக்கிவா எட் காலு முருது குந்தர் தானே நானே சசி கடை ஜப்பான்க்க நோடிக் ஹாங்க மாதனி முதிக் மனசா இக்கூதேடா ரொட்டி திண்டுதன்லே நானு நாக்க ரொட்டி திந்தினி எழை கேக்க நான் விடாடி நீ எத்தி நின்கித்த ஆஃபின முட்டா முட்ட நன்கா ஐத் தினங்க எடுக்கா மத்த முர்தான் நன் சொன்னா அனுது நன்கு காட்டா கொட்டும் நான் சொசி ஒன் மாத்தேன் அனுது நன்க நீடாட அன்னக்கு ಮುಂಜಾನೆದ್ದು ಹಿರೇ ಮನುಷ್ಯರಿಗೆ ಕಾಲ್ ಮುಗಿತೆ ಅನ್ನೋದು ಸಂಸ್ಕಾರ ಇರ್ಬೇಕು ಈ ಬಿಡಾಡಿ ನೋಡು ಹ ಎಲ್ ಹೊಂಟಿ ಹೇಳಿ ನಾನು ಕಾಳಜಿಯಿಂದ ಕೇಳಾಕತ್ತ ಕಾಲ್ ಮುಗಿತೆನಂತಾಳ್ ನನಗ ಪದ್ದತಿ ಗೊತ್ತಿದ್ರಲ್ಲಿ ಈ ಬಿಡಾಡಿಗೆ ಹಾ ಇದು ಮನಿ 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 ಪಡಾಳಿ ಹಾರಿಸ್ಕೊಂತ ಇದು ಈ ಬಿಡಾಡಿಗೆ ಎಲ್ಲಿ ಗೊತ್ತಾಗಬೇಕಾಗದು ಇವ್ವಾ ನಾವಲ್ಲೇ ಯವ್ವಾ ಈ ಮುರಿಕಿ ಕಿನಿ ಮಣ್ಣಾಗಿದ್ಲಿ ಆ ದೇವರ ಈ ಮುರುಕಿದ್ ಕಿನಿ ಕೊಟ್ಟು ಬಾಯಿರ ಕಿತ್ಕೋಬಾರ್ದ ಏನ್ ವಟ ಒಟಾ ಅಂತತೇ முந்த மூடன வந்து மாத்தாட் ஏனோம் ஜாட் ஜாஸ்த் ஜாடா முதுகிங்க முதுக்கிடுந்தே நீடாடிகோட நிங் மாதாடில அந்த முதிகி நன் மலு நன்கு ஒன் ஏனா எதிர்க்கெந்தி தகுது நான் தடீது ஏன் ಅಮ್ಮ ಆಕಿ ಕಾಲ್ ಮುರಿತೇನಂದಿಲ್ ನಿನಗ ಕಾಲ್ ಹರಿಯಾಕತ್ತಾವು ಜಾಡ್ರ ಡಾಕ್ಟರ್ ಕಡೆ ಹೊಂಟನಿ ಅಂತ ಹೇಳಾಕತ್ತಿದ್ಲಂತ ಕಾಲ್ ಮುರಿತೇ ಅಂದಿಲ್ಲ ಕಾಲ್ ಹರಿಯಾಕತ್ತಾವು ಅಂದಾಳ ಅಂದ್ರ ಕಾಲ್ ಯಾಕತ್ತಾವಂತ ಕೀ ಅದಕ್ಕೆ ಡಾಕ್ಟರ್ ಕಡೆ ಹೊಂಟನಿ ಅಂತ ಹೇಳಾಳ ನಿನಗ ಹೌದನ ಹೌದನಾ ಹಂಗಂದ್ಲತ್ನ ಅಯ್ಯ ಬಿಡಾಡಿ ಅದ್ನ ಒಂದಿ ಜೋರಾಗ ಹೇಳ್ಬಾರ್ದನ ಅಲ್ಲೇ ಗುಯಿ ಗುಯಿ ಮಾಡಿ ಆದ್ ನನಗ ಕಾಲ್ ಆತು ಅದಕ್ಕ ಬಿಡಾಡಿಗೆ ಮಾತಾಡ್ಸಿರ್ ಕಾಲ್ ಮುರಿತಿನ ಅಂತಳ ಅಂತ ಹೇಳಿ ಅಕಿ ನರಾಮ್ ಏನ್ ಮತ್ತೆ ಜಾಡಿಸುವದ அல்ல காத்தவ டாக்டோரே அரங்க ஜோரிகா நனும் பூர் கிவி கேதில்ல கேட்காவும் அதற்கு நன்காஹரியா வந்த கால முறையங்கு அதுக்கு வதி நானும் இல்ல அந்த நான் எதில்லை ஐத்தேன் ஏன் இல்லவஹ் அஸ்டேன் ஜோர் ஒதில்ல வந்து கால முட்டை தட்ட நடுக்க ஏனாகி தகு ஜோர் ஒதில முக்கூஸ் முதிக் ஒதி போர்சி மத்த கால முட்டை தன் நடக் ಏನಾಗಿಲ್ ತಗೋ ಹಾ ಅದೇ ನಡಾಗಿ ಮುರ್ದಿರ್ದಿಲ್ಲ ಒಂದೀ ಮುಟ್ಟೈತ್ ಕಾಲು ಏನಾಗಿರೋದಿಲ್ಲ ಹೋಗ್ಬಾರೋ ಡಾಕ್ಟರ್ ಅಂತ ಕಾಲ್ ಹರ್ಯಾಕತ್ತಿದ್ದೆಲ್ಲ ಕಾಲು ತೋರಿಸು ನಡಾನು ತೋರಿಸ ತೋರಿಸಕೊಂಡು ಹೋಗ್ ಇವ್ ಮೊದ್ಲು ನೀವ ಇಲ್ಲಿಂದ ಮೊದ್ಲು ಹೊಕೇನಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರ ಮತ್ ಮುದುಕಿ ಕೈಯೊಂದು ಮುರ್ತಿನ ಕಾಲು ಯಾಕತಾ ನಡಾನ ಯಾಕತೇ ಈ ಕೈ ಒಂದ್ ಮುರ್ತತಿ ಹೊಕೇನೆ ಈ ಮುದುಕಿ ಸವಾಸನ ಬೇಡ ಬಿಡಾಡಿ ಒಂದೀದ್ ಜೋರಿಗೆ ಮಾತಾಡಿದ್ರು ಒದಸ್ಕೊತಿದ್ಲಾ ನಾ ಯಾಕೋದ್ನಿ ಕಿನ ನಡಾಕೆ ಮುರ್ಕೋತಿದ್ಲಾ ಹಾಕಿ ಅಲ್ಲೇ ಗುನುಗುನು ಮಾಡಿಳು ನಾನು ಅದ್ನಿ ಹೋಗ್ಲಿ ಬಿಡ ಅಷ್ಟೇನ್ ಪೆಟ್ಟ ಹತ್ತಿರದಿಲ್ಲ ிாத்தாகி நன் மா மாத்தாட்த்தள்ாள்ஸ் கேப் மத்த நனி ஹட்கொண்டு நன்கை கால் முறீத்தாக்கு எதாக முதிகி சவாச ஆஹ் எஸ் கேப் கிர்ஜி அலிர்ஜி ஹோக விட்டா நோடிகிவாக ஓதல்ல நான் கேல அங்க உலீத்தலை ஏனார் ஒன் தெளி ஹிஸா கதா எபஸ்கொண்டு நின்ப்தோடு கலசி இருதில்ல மனி மனை படாலி அடையாத்தவ் நன்கிட்ட திளாட்டி நின்று

ಎದುಕಲ್ಲಿ ಏನಾಗೈತಿ ಅಂತ ಒಂದ್ ಲೀಟರ್ ಕೇಳ್ತೀರಾ ನೀವು ನಡಿ ಹೋಗು ಅಂತ ಹೇಳಿ ಒಂದ್ ಲೀಟರ್ ಬಲವಂತ ಮಾಡ್ತೀರಾ ನಾವಲ್ಲ ಅಂತಾನೆ ಹ್ಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಹೋಗಿ ಬಿಡ್ತೀರಿ ಅಷ್ಟೇ ಮುಗಿತದೆ ಮದ್ಲೆ ಕೈ ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಇರೋದಿಲ್ಲ ನಾನು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗೋದು ಅಲ್ಲಿ ಇಲ್ಲೇ ಮತ್ತೆ ನಾವಲ್ಲ ಅಂತ ಬಿಟ್ರೆ ಮುಗಿದ ಹೋತೆ ನಿಮಗೆ ಅದ ಬೇಕಾಗಿರ್ತತಿ ಅಂತ ಹೇಳಿ ಹೋಗ್ಬಿಡ್ತೀರಿ ನೀವು ಹೌದಿಲ್ಲ ಪಾಪ ನಿಮಗೆ ಅಲ್ಲಿ ಯಾರ ಜೊತೆ ಮಾತಾಡೋದು ಇರ್ತೈತೋ ಯಾರ ಜೊತೆ ಕಾತಾಡೋದು ಇರ್ತೈತೋ ಯಾರ ಕೂಡ ನಕ್ಕು ಅಂತ ಕುಂದ್ರೋದು ಇರ್ತೈತೋ ನಾ ಬಂದ್ರೆ ಮತ್ತೆ ಯಾರ ತೊಂದ್ರೆ ಬಿಡು ಹೋಗ್ಬರ್ರಿ ನೀವು ಒಬ್ಬರೇ ಹೋಗ್ಬರ್ರಿ ಎಲ್ಲಿ ಹೋದ್ರು ನೀವು ಒಬ್ಬರೇ ಹೋಗ್ರಿ ಮೇಲೆ ಅಂತ ನನ್ ಕರೆ ಯಾಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ನೀವು

നന്ദി ദീ നീ ഹിബ് ബ്രി്ലി ഹോ മതി ചെൻ്റെ ഊട്ടി അല്ലെ ആരാൻ മൊയ്ലിക്ക് ಒಗ್ಗು ಮಾರಾಯ ಎಲ್ಲಿ ಮದಿ ಹೋಗತ್ತಾಗ ನಿನ್ನ ಕೈಲೇ ಇಷ್ಟೆಲ್ಲ ಅನುಸ್ಕೊಂಡೆ ನಾ ಇದಕ್ಕೆ ಹೋಗಲಿಲ್ಲ ನಾನು ಹೋಗುದಿಲ್ಲ ನಡೆಯಾತ ಮಧುವಿಗೆ ಬಿಟ್ಟು ಬಿಡತನಿ ಕುಂತ ಬಿಡೋನಿ ಇಲ್ಲೇ ಮನೆಯಾಗನ ಮನೆಯಾಗ ಊಟ ಮಾಡಿ ನಡಿಯ ಊಟ ಮಾಡಿ ಇಲ್ಲೇ ಕುಂದ್ರು ಅಂತ ಹಾ ಬಿಡ್ರಿ ಮದಿಗೆ ಹೋಗೋದ ಮಗ ಬಂದಿಂದ ಹೇಳಬೇಕು ನೋಡು ಹಿಂಗಪ್ಪ ನಿಮ್ಮವ್ವಾ ಹಿಂಗೇಲ್ಲ ಮಾಡಿದಳು ಅದರ ಸಂಬಂಧ ನಾನು ಮಧುವಿಗೆ ಹೋಗಲಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಅವನ ಮುಂದೆ ಬಂದು ನಿನ್ನ ಹೇಳ್ಬೇಕು ಹೇಳಬೇಕು ನೋಡು ಮತ್ತೆ ಹೊಗ್ಗೋ ಮಾರಾಯ್ ಈಗ ಏನ್ ಮಾಡ್ಲಾ ನಾವು ಹೋಗ್ಲೋ ಬ್ಯಾಡೋ ಏನ್ ಒಂದು ತಿಳಿವಲ್ ನೋಡ್ ನೀನ್ ಕೈಯಾಗ ನನಗ್ ಒಮ್ಮೆ ಹೊಕ್ಕೇನಂದ್ರ ಬ್ಯಾಡಂತಿ ಬಿಡ್ತನಂದ್ರ ಹೋಗ್ರಂತಿ ಏನ್ ಮಾಡ್ಲಿನ ಈಗ ಅಯ್ಯ ಎಲ್ಲ ಈ ವಿಡಿಯೋ ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಚಾನೆಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ ಹಂಗ ಈ ವಿಡಿಯೋಗೆ ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು ದಯವಿಟ್ಟು ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಚಾನೆಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ನೋಡುತ್ತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ